விழாவின் அழகையும் பக்தர்களின் உற்சாகத்தையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இந்த காணொளியை முழுவதும் கண்டு மகிழுங்கள். இந்த ஆலயம் சைவ சடங்குகளின் முக்கிய தலமாக மட்டுமல்ல, நம் தமிழ் கலாச்சாரத்தின் அடையாளமாகவும் திகழ்கிறது. நவராத்திரி காலத்தில் இங்கு நடைபெறும் விழாக்கள் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஒன்பது நாட்கள் தெய்வீக ஆனந்தத்தில் மூழ்க வைக்கும் இந்த நவராத்திரியில் கபாலீஸ்வரர் உடன் கற்பகாம்பாள் பல்வேறு அலங்காரங்களில் பக்தர்களுக்கு அருள் புரிகின்றார். ஒவ்வொரு நாளும் வித்தியாசமான.